இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். புத்தி சொல்லுதல் கிறிஸ்துவில் இருக்கும் நம்முடைய அழைப்பு. கடந்த காலங்களில் கர்த்தர் அற்புதமான காரியங்கள் செய்தபோது போதகர் அதை மேற்கோளிட்டு காண்பிக்கவில்லை. அது தன்னை பற்றியே பேசுவதாக அவர் அதை கருதியதினால் என கூறுகிறார். ஆனால் அப்பொழுதிலிருந்து ஒரு தலைவலி சுகமாவது என்றாலும் மரித்தோரை எழும்ப செய்தல் என்றாலும் சரி, கர்த்தருக்கு தான் அதன் மகிமை என்பதை கர்த்தர் போதகருக்கு கற்றுக் கொடுத்திருப்பதாக கூறுகிறார். மேலும் கர்த்தர் செய்ததை பற்றி சாட்சி கொடுக்கவும், மேலும் போதகர் ஏதோ செய்தார் என்பதினால் அல்ல. ஏனெனில் போதகர் ஒருவருக்காக ஜெபிக்கும் போது மேலும் அவர்கள் சுகமடையும் போது போதகருக்கு ஏதோ விசேஷ மாய வல்லமைகள் இருக்கிறது என்பதினால் அல்ல. ஆனால் அது நம்முடைய பரிகாரியான கிறிஸ்துவினால். அவர் தம்முடைய வார்த்தையின்படியும் நம்மோடான உடன்படிக்கையின்படியும் அவர் அதை செய்திருக்கிறார். போதகரோடு ஊழியத்திற்கு சென்றவர்கள் கர்த்தர் மாத்திரமே செய்திருக்கக்கூடிய பெரிய அற்புதங்களை கண்டிருப்பதாக கூறுகிறார். அவைகள் கால்கள் வளருவதிலிருந்து தண்ணீரின் பொருள் மாறுவது, மக்கள் வளருவது வரை என போதகர் கூறுகிறார். போதகர் இதை பற்றி எல்லாம் அமைதியாக இருந்து விட்டாராம். ஒருவேளை அதை பற்றி ஒன்று அல்லது இரண்டு சாட்சிகளை கூறியிருப்பார். ஆனால் அது என்ன செய்கிறது என்றால் நம்முடைய இயேசு உயிரோடு இருக்கிறார் என்னும் நம்பிக்கையை தருகிறது. அவர் இன்னும் அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் வேளையில் இருக்கிறார். போதகரை ஸ்டீவ் என்பவர் அழைக்க வந்தாராம். அப்பொழுது போதகர் ஸ்டீவின் கையில் உள்ள கட்டை பார்க்கவில்லையாம். எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்தும் போதுதான் பார்த்தாராம். அப்பொழுது இது என்ன என்று கேட்க மருத்துவர் இதை அணிய கூறியதாக கூறினாராம். பின்பு கர்த்தர் ஜெபிக்க கூறினாராம். ஜெபம் செய்ய விசுவாசம் தேவைப்பட்டதாம். போதகர் ஜெபிக்க கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை ஸ்டீவிற்கு கொடுத்தாராம். இது இந்த செய்தியை கொடுத்த காலையில் நடந்ததாம். கர்த்தர் என்ன செய்தார் என்பதை பற்றி ஸ்டீவ் சாட்சி கொடுக்க வேண்டும் என போதகர் விரும்புவதாக கூறுகிறார். கர்த்தருக்கே எல்லா மகிமை உண்டாவதாக. போதகர் இதை கூறுவதன் காரணம் என்னவென்றால், ஸ்டீவ் என்பவருக்கு கிடைத்தது உங்களுக்கும் கிடைக்கும். அது உடல் ரீதியானது என்றாலும் சரி, உணர்வு ரீதியானது என்றாலும் சரி, பண ரீதியானது என்றாலும் சரி. அனு அவர்கள் கூறியது போல அவர் the Lord of the breakthrough, தடைகளை உடைத்தெறியும் தேவன். அவர் பால் பரேசம் பாகால் பெராசிம் என தாவீது கூறினான். புது உடன்படிக்கையில் அதைவிட எவ்வளவு அதிகம். இதை பற்றி அமைதியாக இருக்கும் தவிரை போதகர் செய்தார். அதாவது தான் தன்னை மிகைப்படுத்தி காண்பிக்க வேண்டாம் என்று கூறி கர்த்தரில் அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை போதகர் அதிகம் உணர தாழ்மை என்பது சத்தியம் என்பதை அதிகமாக போதகர் புரிந்து கொள்கிறார். இந்த கிரகத்தில் உள்ள மிக தாழ்மையான மனிதன் என்று மோசே தன்னை குறித்து எழுத முடிந்தது என்றாலும், மேலும் அதை உண்மையில் உணருவார் என்றாலும் அது வேறு அர்த்தம். நாம் எல்லாரும் அதை கூறலாம். போதகர் கூற முயற்சிப்பது என்ன என்றால், நம்மை சார்ந்தவற்றை கர்த்தர் பரிபூர்ணப்படுத்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் போதகரிடம் நீங்கள் பத்து வருடத்திற்கு முன்பு உணர்ந்ததை விட இப்பொழுது சிறப்பாக உணர்கின்றீர்களா என கேட்பீர்கள் என்றால் போதகர் இல்லை என கூறுவார்களாம். பத்து வருடத்திற்கு முன்பு போதகரிடம் நீங்கள் பத்து வருடத்திற்கு முன்பு சிறப்பாக இருந்தீர்களா என்று கேட்பீர்கள் என்றால் போதகர் ஆம் என்று கூறுவார் என அவர் கூறுகிறார். ஆனால் பிரசங்கி ஐந்து இருபது அவனுடைய இதயத்திலே மகிழும்படி தேவன் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறபடியினால் என கூறுகிறது. அதனால் நாம் பின் திரும்பி அவைதான் நல்ல நாட்கள் என்று கூற மாட்டோம். மேலும் நம்மை சார்ந்தவற்றை கர்த்தர் பரிபூர்ணப்படுத்துகிறார். இது ஒரு பயணம். உதாரணமாக, தனக்கு மன்னிக்க வேண்டியது எதுவும் இல்லை என்று போதகர் எண்ணினாராம். அவர் எல்லாம் மன்னித்து விட்டார் என எண்ணினாராம். ஆனால் கடந்த வாரத்தில் போதகரை கர்த்தர் போதகர் உதவி செய்த ஒரு பாஸ்டரை தொடர்பு கொள்ள செய்தாராம். இந்த பாஸ்டர் ஒரு சபை ஆரம்பித்தாராம். மேலும் போதகரை ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்க வேண்டும் என அவர் விரும்பினாராம். போதகர் அதை பதிவிடும் நாளில் அங்கு செல்லவில்லையாம். ஏனெனில் போதகருக்கு அது விருப்பமில்லையாம். போதகருக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பது தெரியும். ஆனால் அதிலிருந்து தூர ஓடிக்கொண்டிருந்தாராம். மேலும் அந்த சபையின் பாகமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பியதாக அவர் நிச்சயமாக உணரவில்லையாம். போதகர் தனக்கு வேறு எங்கும் செல்ல முடியாததால் அங்கு சென்றாராம். போதகர் இவரை தொடர்பு கொண்டு, நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்றாராம். தான் தவறு செய்திருக்கிறார் என்பது போதகருக்கு தெரியுமாம். ஏனெனில் அந்த பாஸ்டர் போதகர் மீது அதிக எதிர்பார்ப்புகள் வைத்திருந்தாராம். போதகரால் என்ன செய்ய முடியும்? அவரின் சாத்திய கூறுகளையும் அவர் அறிந்திருந்தாராம். ஆனால் போதகர் இல்லை என்று கூறினாராம். அவரிடம் கடந்த வாரத்தில் மன்னிப்பு கேட்க கர்த்தர் செய்தாராம். மேலும் போதகர் அவரிடமிருந்து பதில் வராது என்று எண்ணினாராம். ஆனால் பரவாயில்லை, நான் புரிந்து கொள்கிறேன் என்றும் அவர் போதகரை மன்னிப்பதாகவும் கூறினாராம். போதகர் விடுதலையை உணர்ந்தாராம். அதுபோல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நாம் சிந்திக்காத பகுதிகள் உண்டு. ஆனால் நம்மை எப்படி பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்பதும் நமக்கு என்ன தேவை என்பதும் கர்த்தருக்கு தெரியும். அவரின் நன்மையில் நிச்சயமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று போதகர் விரும்புவதாக கூறுகிறார். மேலும் அவர் அற்புதம் செய்கிற தேவன், அவரை நம்புங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஏழில் கர்த்தர் திறக்கிற எந்த கதவையும் யாராலும் அடைக்க முடியாது என்று கூறுகிறது. மேலும் கர்த்தர் ஒரு கதவை பூட்டுவார் என்றால், மேலும் நீங்கள் அதை திறந்து அதன் வழியாக செல்வீர்கள் என்றால் அது தேவனின் சித்தம் அல்ல. போதகரின் நினைவிற்கு கர்த்தர் ஒரு காரியத்தை கொண்டு வருகிறார். அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக கூறுகிறார். பல வருடங்களுக்கு முன்பு சுவிட்சர்லாந்தில் உள்ள போதகரின் கல்லூரி மேலும் இந்தியாவில் உள்ள கல்லூரியோடு சேர்த்து ஒரு நிகழ்வு இருந்ததாம். அதை விளம் விளம்பரப்படுத்த போதகர் அதை செய்ய வேண்டும் என விரும்பினார்களாம். இதை செய்து கொண்டு இருக்கும் போது போதகர் கொல்கட்டா சென்றடைந்தாராம். கொல்கட்டாவில் இருக்கும் போது கிறிஸ்துவில் உள்ள ஒரு சகோதரரை அழைத்தாராம். அவர் வியாபாரம் செய்கிறார் என்பது போதகருக்கு தெரியுமாம். ஆனால் இவ்வளவு வெற்றிகரமாக இருக்கிறார் என்பது போதகருக்கு தெரியவில்லையாம். போதகர் இந்த நபரை அழைத்த நேரத்திலே பதினான்கு பாஸ்டர்மார்கள் ஜெபித்து கொண்டிருந்தார்களாம். அதாவது இந்த நபருக்கு தன்னுடைய இந்திய நிர்வாகங்களை பார்த்து கொள்ள தனக்கு பதிலாக ஒரு சரியான நபர் தேவைப்பட்டதாம். ஏனெனில் அவர் தன்னுடைய வியாபாரத்தை துபாய்க்கு கொண்டு செல்லும் பணியில் இருந்தாராம். போதகர் சரியான வேளையில் அழைத்தாராம். கர்த்தரிடமிருந்து போதகரால் இதை பற்றி கேட்க முடியவில்லையாம். மேலும் வேலையை அந்த வேலையை அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள போதகருக்கு விருப்பமில்லையாம். போதகர் அந்த நபரிடம், உன்னிடம் பதினான்கு பாஸ்டர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, வா அவர்களை சந்தித்து கர்த்தர் என்ன கூறுகிறார் என்பதை கேட்போம் என்றாராம். அப்பொழுது போதகர் ஒரு பாஸ்டர் அல்ல, இந்த பாஸ்டர்கள் இருக்கும் இந்த நபரின் ஒரு அபார்ட்மெண்டிற்கு போதகர் சென்றாராம். அந்த நபர் இவர்களின் ஜெபத்திற்கான பதில் போதகர் என அவர்களிடம் இதை கூறினாராம். அவர்கள் எல்லாரும் போதகரை பார்க்க போதகரும் அவர்களை பார்த்தாராம். இதன் முக்கியமான பாஸ்டர், நான் உன்னை மாலை ஐந்து மணிக்கு சந்திக்கிறேன் என்றாராம். அப்பொழுது காலை பதினொன்று மணியாம். இவர்கள் மாலை ஐந்து மணிக்கு போதகரின் நண்பரின் அலுவலகத்தில் சந்திக்க வேண்டியதாக இருந்ததாம். போதகர் ஒரு கரையிலும் அவரின் நண்பர் மறு கரையிலும் அந்த பாஸ்டர் இப்பொழுது போதகர் உட்கார்ந்து இருப்பது போலவும் இருந்தார்களாம். அவர் போதகரின் நண்பரை பார்த்து, இந்த நபரை வேலைக்கு எடுத்துக்கொள்வாய் என்றால் மூன்று மாதங்களில் உன்னுடைய வியாபாரம் சாக்கடைக்குள் சென்றுவிடும் என்றாராம். அந்த பாஸ்டர் போதகரை பார்த்து, இது உனக்கு செய்ய தெரியாதது என்பதினால் அல்ல, ஆனால் நீ வேறு ஒரு காரியத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆனால் நீ அதிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறாய். நீ எதை செய்தாலும் சரி, கப்பல் மூழ்கிவிடும். போதகர் ஓட ஆரம்பித்ததில் இருந்து இப்படிதான் இருந்ததாம். கர்த்தர் யோனாவிடம் நற்செய்தியை சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கூற அவன் ஓடினான், கப்பல் மூழ்கியது. அதுதான் போதகருக்கு நடந்து கொண்டிருந்ததாம். மேலும் அந்த பாஸ்டர், நீ கர்த்தரின் சித்தத்தை செய்யும் வரை நீ வெற்றி பெற மாட்டாய், இதே காரியத்தை குறித்துதான் நீ ஜெபம் செய்தாய் என்று அந்த பாஸ்டர் கூற போதகரும் ஆம் என்றாராம். போதகர் பின்திரும்பி புள்ளிகளை இணைக்கும் போது கிறிஸ்துவில் உள்ள தன்னுடைய அழைப்பிற்கு ஏற்றவாறு போல நடக்க அது ஒரு திருப்புமுனையாக இருந்ததாம். அதுபோல கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பரிபூர்ணப்படுத்துகிறார். சில வேளைகளில் நாம் கேட்பது நமக்கு பிடிக்காது. அது நாம் மேலும் நீங்கள் அவரில் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அது உங்களில் தேவனின் அழைப்பு மற்றும் நோக்கத்திற்கு ஏற்றவாறு ஒத்துப்போகும். அது உங்களை சந்தோஷமாக, திருப்தியாக, சந்தோஷத்தில் நிரம்பி வழிய செய்யும். இதுதான் நீங்கள் படைக்கப்பட்டதன் நோக்கம். உலகம் மற்றும் உலகத்தின் பொய்கள், அதில் உங்கள் பெற்றோர்கள் கூறிய பொய்கள் உட்பட அதற்கு எதிராக வரும். ஆனால் கர்த்தர் அதற்கு மேலாக எழுகிறார். அந்த எழுச்சி உங்களுடைய விருப்பமாகும். அதனால்தான் நாம் துதிபலி செலுத்த வேண்டும். நமக்கு அப்படி செலுத்த வேண்டும் என தோணாமல் இருக்கலாம். ஆனால் நாம் அவ்வாறு செய்யும் போது பொய்கள் மற்றும் நம்மை பிடித்து கொண்டு இருக்கும் காரியங்களின் சங்கிலிகளை உடைத்தெறிகிறோம்.
மேலும் அவர் நமக்காக வைத்திருக்கும் அழைப்பிற்குள் நாம் செல்கிறோம், அவரின் சித்தம் நோக்கம் செய்கிறோம் என்று நமக்கு தெரியும் போது மற்றவர்கள் என்ன கூறினாலும் யோசித்தாலும் சரி, நீங்கள் மனநிறைவோடு திருப்தியாக இருப்பீர்கள். நீங்கள் தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வீர்கள். இதுதான் நம்முடைய தேவன். இதை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறார். நாம் எழுந்து அவரை துதிப்போம். இப்பொழுது ஸ்டீவ் என்பவரின் சாட்சி. கடந்த ஒன்றரை மாதத்திற்கு முன்பாக ஸ்டீவ் என்பவர் இடது மணிக்கட்டில் அவருக்கு காயம் ஏற்பட்டதாம். அதை அவர் பெரியதாக எண்ணவில்லையாம். அவர் அதை எந்த மருத்துவரிடமும் காண்பிக்கவில்லையாம். அதை அப்படியே விட்டுவிட்டாராம். ஏனெனில் அவர் சற்று நலமாக உணர்ந்ததினால். ஆனால் இரண்டு வாரத்திற்கு முன்பு வலி கூடியது. அதில் வீக்கம் மற்றும் வலி இருந்தது. அதை பற்றி ஜார்ஜ் என்பவரிடமும் பேசியது அவருக்கு நினைவில் இரு வருகிறதாம். இறுதியாக மருத்துவரிடம் செல்ல மருத்துவர் மணிக்கட்டில் ஒரு பிரேஸ் என்ற ஒரு கட்டை போட கூறினாராம். அதற்கு முன்பு மணிக்கட்டு பைண்டர் என்னும் ஒன்றை பயன்படுத்தினாராம். ஆனால் அது உதவவில்லையாம். மேலும் இந்த பிரேஸ் என்பது சிறிய அளவில் உதவியதாம். ஆனால் வீக்கமானது விரல்கள் மற்றும் மணிக்கட்டை தாண்டி சென்றதாம். இன்று காலையில் போதகர் இதை பார்த்து என்ன என்று கேட்க ஸ்டீவ் என்பவரும் அதில் வலி மற்றும் வீக்கம் இருக்கிறது என்று கூறினாராம். உடனடியாக போதகர் ஜெபித்தாராம். போதகர் ஜெபித்த உடனே வழக்கமாக வீக்கத்தோடு இருக்கும் வாரம் இல்லையாம். ஆனால் இவர் இன்னும் அந்த கட்டை பிரேஸை அணிந்து கொண்டு இருந்தாராம். அப்பொழுது இரண்டாவது முறை போதகர் வலி முற்றிலுமாக சென்று விட்டதா என்று கேட்க ஸ்டீவ் என்பவர் வலி சென்று விட்டதே, நான் ஏன் இன்னும் கட்டை அணிந்து இருக்கிறேன் என்று கூறி அந்த பிரேஸ் கட்டை அழி அவிழ்த்து விட்டாராம். தன்னை சுகப்படுத்திய இயேசுவிற்கு அவர் நன்றி செலுத்துவதாக கூறுகிறார். மேலும் தன்னுடைய மணிக்கட்டில் எந்த ஒரு வீக்கமும் இல்லை எனவும் இந்த சுகத்தை செய்த இயேசுவிற்கு அவர் நன்றி செலுத்துவதாக கூறுகிறார். இந்த வல்லமைக்குள் நீங்கள் செல்ல வேண்டும் என போதகர் விரும்புவதாக கூறுகிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இது உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டுமா? எழுந்து அவரை துதியுங்கள்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.